நம்ம போன சீசன்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். விஜய் சேதுபதி இந்த ஷோக்கு வந்து அன்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ப்ரோமோல அதை தான் பாத்தீங்கன்னா நான் அன்ஃபிட் கிடையாது, நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று லிட்ரலி ஒரு பக்கெட் மேட்ரு அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. அதாவது ஒரு குறும்படம், சின்னதா ஒரு படம் போட்டு யார் மேல தப்பு, யார் இதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போறதை விட்டுட்டு அந்த இடத்த கடந்து போகலாம். அதை விட்டுட்டு வீட்டுல கேட்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. சாண்ட்ரா கேட்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிச்சு பெரிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பக்கெட் மேட்டரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு எபிசோட ஓட்டுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கோம், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த செகண்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா வினோத்தை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. வினோத் இந்த வாரம் ஃபுல்லா டபுள் மீனிங்ல பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ இந்த வாரத்துல வந்து ஒரு சில நபர்கள் வந்து அந்த கேரக்டர் ட்ரை பண்ணதுல வினோத்தும் ஒரு ஆளு, விஆரா ட்ரை பண்ணியிருந்தாரு. பார்வதியும் பாத்தீங்கன்னா நத்தக்கண்ணி கேரக்டர் வந்து கரெக்டா ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸ்லாங்ல ஆரம்பிச்சு எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தாங்க. அந்த பக்கெட் மேட்ருல பார்வதி ஒரு பிளே பண்ண பாக்குறாங்க. பார்வதியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இந்த கேமை சுவாரஸ்யமா கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி ஒண்ணு பண்றாங்க. வினோத்தை பொறுத்தளவு ஹியூமர், காமெடி, பாட்டு அப்படின்ற வேற ஒரு ட்ராக்ல போறாரு. விக்ரமை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா full and full Parvathi dominate பண்றா, அவளை நம்ம வில்லனா காமிச்சு நம்ம ஹீரோவா காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து விக்ரம்க்கு எப்போதுமே இருக்கு. விக்ரம் ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கவே மாட்டாரு. நேத்து சுபிக்ஷாட்ட வந்து ஒரு பிரச்சனையை பத்தி அட்ரஸ் பண்றாரு. உங்களுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுல்ல, அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாரு. சாண்ட்ரா மடி இப்படி உட்கார்ந்துருக்காங்க, இப்படி வச்சு இடிக்கிறாங்க, இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பிரச்சனை போகுது. ஒரு 4-5 பேர் தப தப போய் மேல உழுவுறானுங்க. அந்த மாதிரி அந்த டாஸ்க்ல எவ்வளவு பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள போச்சு. எவனுமே கேரக்டரை வந்து ஒழுங்கா பண்ணல. நான் சொன்ன ஒரு சில நபர்களை தவிர விக்ரம் லிட்டில் நல்லாவே பண்ணியிருந்தார். நேத்து விக்ரம்க்கு பாராட்டோட பார்வதி கிடத்தெல்லாம் அபூர்வம். அது வந்து ஊசியில வாழைப்பதை ஏத்துற மாதிரி அப்படியே கலாச்சுட்டு போயிட்டாருன்னு வச்சுப்போம். இந்த ப்ரோமோல பார்க்கும்போது வினோத் அவர்களை திட்டுறாரு. உங்களுக்கு ஏன் அவ்வளவு வன்மம், மத்தவங்க ஜெயிச்சா ஏன் பிடிக்க மாட்டேங்குது, அப்படியே வரிஞ்சு கட்டி திட்டுறதுக்கு மட்டும் வந்துடுறீங்க, டாஸ்க் ஒழுங்கா பண்ண மாட்டீங்களா? அவர் உடனே சாரி கேட்கிறாரு. அதாவது கேமே மாத்தும், ஐயோ நம்ம தப்பு பண்றோம் போல இருக்கு, நம்ம பேசாம சட்டலா ரோல் பண்ணுவோம், பேசாம அமைதியாயிருவோம் அப்படின்ற மாதிரி போயிடுவாரு. இப்ப பிக் பாஸே வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாரு அப்படின்னா, வினோத் நீங்க நல்லா பண்றீங்க, நான் மைக் ஆஃப் பண்ணிட்டு சிரிச்சிருக்கேன் நீங்க பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாருன்னா அவர் காமெடி ஏதோ ட்ரை பண்றாரு. வினோத்துட்டையும் ஒரு சில குறைகள் இருக்கு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள நிறைய பேர்த்துல நிறைய குறைகள் இருக்கு. அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும். பண்ணாம விட்டுட்டு ஒரு இதை மட்டும் தூக்கிட்டு வந்து பெருசா வச்சிடுறது. நேத்து வந்த பிரச்சனை வந்து ஒரு சின்ன பிரச்சனை. இவர் சொன்ன அதுவும் ஒரு ஆடை தானே, அதை தான் நாங்களும் சொல்றோம், அதுவும் ஒரு ஆடை தானே, அது எதுக்கு இவ்வளவு போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க, முடிச்சு விட்டு போக வேண்டியதானே. ஒண்ணும் இல்லை, அந்த பிரச்சனை என்னவா போயிட்டு இருந்துச்சு, பக்கெட் பிரச்சனை. அது யார் யாரு எந்திரிங்க பார்ப்போம் அப்படின்னு என்னென்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பாயிண்ட். இவங்க ரம்யாக்கு எதுவும் புரியல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அழுதுருப்பாங்க. வியானா அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. பார்வதி இதை எக்ஸிக்யூட் பண்றாங்க. இவன் விக்ரம்கிட்ட கேட்குறாங்க, சார் இது வேற மாதிரி போயிடுச்சு சார், விமன் கால்லாம் தூக்குறேங்கிறா சார் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். அப்ப சரி உங்களுக்கான ஒரு குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படத்தை போட்டு காமிச்சு, இது நடக்குது, இதை பேசுறாங்க, இவங்க கவனிக்கல, இவங்களுக்கு ஒண்ணு புரியல, பார்வதி இந்த மாதிரி பண்றாங்க, விக்ரம் வேறமா புரிஞ்சுட்டு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது ஒரு 5 நிமிஷம்ல முடிஞ்சு போச்சு. அடுத்ததான் வந்து கேப்டன்சி இந்த வாரம் எப்படி இருந்துச்சு, கேரக்டர் கொடுத்தா எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த டாஸ்க் எவ்வளவு முக்கியம் பண்ணீங்க, அதாவது இந்த டாஸ்க் எவ்வளவு பெரிய டாஸ்க்கு, ஒரு நகையை பாதுகாக்கிறதோட உங்க கேரக்டரையும் கேரி ஓவர் பண்ணும், அதை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒரு நீங்க பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு கேட்க வேண்டிய விஷயங்கள்லாம் விட்டு கேட்காம அதை வச்சு கழுத்தா இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் போடுறாரு, விக்ரமுக்கு இவருக்கு என்னது இவ்வளவு சொம்பு தூக்குறாரு அப்படின்ற மாதிரி போறாரு. எனக்கு பர்சனலா என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுலயும் பாத்தீங்கன்னா பொழக்கிறாரு. 2 வாரங்களுக்கு முன்னாடியே பிரஜன் அவர்கள் வெளியில போக வேண்டியது, இப்போ கொண்டு வந்தது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எஃப்ஜேவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், சரி ரம்யா கூட இந்த வாரம் ரோஸ்ட் பண்ணான்னு வச்சுப்போம். எஃப்ஜே கனியை வாரம் வாரம் காப்பாத்திட்டு இருக்காங்க, எதனாலன்னு தெரியவே இல்லை. டாப் 5க்கு போயிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.